சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைய பதிவு தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்திற்கான சிறப்பு பதிவு. பூராடம் நட்சத்திரத்தின் அத்தனை தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோயிலை பற்றி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. ரொம்ப சின்ன வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப பயனுள்ள தகவலாக அது உங்களுக்கு இருக்கும். அதுக்கு முன்னால் இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அத்தனை தனுசு ராசி நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நண்பர்களே, நம்ம பதிவை இன்னைக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த கோயில் என்ன இருப்பிடம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நமது தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுடைய குண நலன்களை அப்படியே கொஞ்சமாக பார்த்துட்டு போயிடலாம். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் பூராட நட்சத்திரம். சின்ன வயசுல சுக்கிர தசை உங்களுக்கு வந்ததுனால உங்க அப்பாவுக்கு பொற்காலமாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதிகபட்ச பூராட நட்சத்திரக்காரங்க இளமையிலேயே எல்லா வசதி வாய்ப்புகளையும் அத்தனை சந்தோஷங்களையும் அனுபவித்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம பூராட நட்சத்திர நண்பர்கள் தான். இதில் உங்களோட குணம் அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கிட்டையும் அன்பாக பழகக்கூடியவங்க பூராடம் நட்சத்திரக்காரங்க. கலை ரசனையை உணர்த்தும் வகையில் பூராடம் நட்சத்திரக்காரனுடைய கை விரல்கள் பார்த்தா மென்மையாக இருக்கும். அந்த அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டிஸ்டினுடைய கை எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப மென்மையான கையாக இருக்கும். எதையுமே கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல முதன்மையான ஆளுங்க இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க. ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஏழை பணக்கார ஜாதி மதங்களை தாண்டி சரிசமமாக பழகக்கூடிய குணம்னு பார்த்தா பூராடம் நட்சத்திரக்காரங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்கிட்ட ஒளிவு மறைவே இருக்காதுங்க. எதை இருந்தாலும் சரி ஓப்பன் ஹார்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஓப்பனாக பேசக்கூடிய ஆள் அப்படின்னு பார்த்தா பூராடம் நட்சத்திரக்காரங்க. பெற்றோர்கிட்ட மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டவங்க பூராடம் நட்சத்திரக்காரங்க. பெற்றோருக்காக எந்த தியாகத்தை வேணாலும் செய்யக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தா அது பூராடம் நட்சத்திரக்காரங்க தான். அதே நேரத்தில் ஆடை ஆபரணங்கள் போட்டு தன்னைத்தானே அழகுபடுத்தி கொள்றதுலையுமே ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுல அலாதி பிரியம் கொண்டவங்கன்னா இந்த நட்சத்திரம்தான். எல்லா துறையிலையுமே ஆர்வம் இருக்கும். அல்லது உங்களுக்கு ஓவியத்துறை வரைகிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதாவது ஓவியத்துறையில் ஆர்வம் இருக்கும். சில பூராடம் நட்சத்திரக்காரங்க அந்த துறையிலேயே வந்து வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு டிராயிங் மாஸ்டர் ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யலாம், சரிங்களா? இந்த மாதிரியான வேலை அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதிகமான ஞாபக சக்தி உங்களுக்கு இருக்கும். இந்த பாடி ஸ்ப்ரே, பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆட்கள்னு பார்த்தா நீங்கள் தான். சட்டைக்கு சென்ட் அடிக்காமல் நீங்கள் வெளியே போகவே மாட்டீங்க. சென்ட் அடித்தாரா, சென்ட் எடுத்து அப்படியே குடிச்சிட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவீங்க. அதையெல்லாம் உபயோகப்படுத்துறதுல பேர் ஆர்வம்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பாட்டு கேட்குறது உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குங்க. அதே நேரத்தில் குளிக்கும்போது பாட்டு பாடிட்டே குளிக்கக்கூடிய ஆளாக கூட நீங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் நிறைய பாடல்களை வந்து நீங்கள் முணுமுணுத்துட்டே இருப்பீங்க. இசையில் ஒரு அதிகமான ஆர்வம் இருக்கும். இதில் இன்னொன்று சுவாரஸ்யம் பார்த்தா ஊரை சுற்றுறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் சொல்லுவாங்க, எப்போ பாரு சுற்றிட்டே இருப்பியாப்பா, கொஞ்சம் ரெஸ்ட்டு தான் எடை, உனக்கு என்ன அந்த கை கால் வலிக்குமா வலிக்காதா அப்படிங்கிற மாதிரி உலகம் சுற்றும் வாலிபர் இல்லைன்னா ஊரை சுற்றும் வாலிபராவது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு சும்மா ஒரு கோயில் குளம் இல்லைன்னா சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வர அப்படின்னு சும்மா நல்ல விஷயமா தான், நீங்கள் கெட்டதுக்கு போக மாட்டீங்க, நல்ல விஷயமாவது நீங்கள் ஒரு ரவுண்ட்ஸ்லேயே இருப்பீங்கன்னு வச்சுக்குவேன். இந்த மாதிரியான குணநலன்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக கமெண்டில் அதை வந்து தெரியப்படுத்துங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மற்ற பூராடம் நட்சத்திர நண்பர்களும் ஓ நம்ம எல்லாரும் மாதிரி தான் இருப்போம் போல இருக்க அப்படின்னு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு. நண்பர்களே, பொதுவாக நம்ம பிறந்த மாதத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர நாளில் தவறாமல் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு உண்டான கோயிலுக்கு போய் அபிஷேகம் செய்து வந்தால், அதே நேரத்தில் உங்கள் நட்சத்திரத்திற்கு ஏற்ற அந்த வஸ்திரம்னு சொல்லக்கூடிய அந்த ஆடைகளை வாங்கிட்டு போய் சுவாமிக்கு கொடுத்து பூ, மஞ்சள், குங்குமம், கோயிலுக்கு வந்து சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் கொடுத்து உங்கள் நட்சத்திர தெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும். நீங்கள் வழிபட்டுட்டு அதே அன்னைக்கு வெளியில் வந்து அன்னதானம் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் நட்சத்திர தெய்வம் உங்களை கண் திறந்து பார்ப்பாங்க, உங்களுக்கு முழு யோகத்தையும் தருவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குது நண்பர்களே. அந்த வகையில் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில், இந்த நட்சத்திரத்திற்கு உண்டான தெய்வம் என்னன்னு பார்த்தா கடுவெளி ஆகாசபுரி ஈஸ்வரர் சமேத மங்களாம்பிகை அம்மன். இதுதான் பூராடம் நட்சத்திரத்திற்கான கோயில். இந்த கோயிலினுடைய ஸ்தல வரலாறு மற்றும் இருப்பிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வரலாறுன்னு பார்த்தா சிவ தரிசனம் பெற விரும்பிய கடுவெளி சித்தர் சிவனிடம் வந்து ஆசி பெற தவம் இருக்கிறாரு. அப்படி ஆசி பெற்ற தலம்னு பார்த்தா கடுவெளி. கடுவெளினா ஆகாச வெளின்னு பேருங்க. சோழ மன்னர் ஒருத்தர் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. இந்த கோயிலில் ஆகாயத்திற்கு அதிபதியான ஆகாசபுரி ஈஸ்வரர் அம்மாவோட அமர்ந்திருக்காருங்கிறது தான் சிறப்பு. இந்த கோயிலில் இன்னொரு முக்கியமான சிறப்புன்னு பார்த்தா எல்லா சிவ ஆலயங்களிலும் நந்தி பெருமான் சிவனுக்கு பக்கத்துலேயே இருப்பார். ஆனால் இந்த கோயிலில் கோபுரத்தையெல்லாம் விட்டு வெளியே தான் நந்தி பெருமான் அமர்ந்து தரிசனம் பண்ணிட்டு இருப்பார் அப்படிங்கிறது இங்கே ஒரு சிறப்பு. இந்த கோயில் முக்கியமாக பூராட நட்சத்திரத்திற்கே உரியது. ஆகாய வெளியில் உள்ள அத்தனை முப்பத்து முக்கோடி தேவர்களும் தேவதைகளும் பூராடம் நட்சத்திரத்தன்று வந்து இங்கே வழிபடுவதா ஐதீகம் இருக்குது. அந்த நாளில் நீங்கள் சிவனுக்கு புனுகு சாத்தி வழிபட வேணும். அதே நேரத்தில் புனுகு சாத்தி, ஜவ்வாது சாத்தி, இங்கே நெய்வேத்தியமாக கேசரி கொடுத்து நீங்கள் வணங்க வேணும். இப்படி நீங்கள் வணங்குற போது நட்சத்திர தோஷம் நீங்கி வாழ்வில் வளம் பெறும். வாழ்வில் வளம்னு என்னங்க? திருமண தடை அகலும், குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். அதே நேரத்தில் தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாமே சரியாகும். தொழிலில் வளர்ச்சி இல்லைன்னா அது வளர்ச்சியாகும். மாணவர்களாக இருந்தால் படிப்பு, பிஸ்னஸ் மேனாக இருந்தால் பிஸ்னஸ்ஸு, குடும்ப பெண்கள் அப்படின்னா அந்த குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன நிதி நிலைமையாக இருக்கட்டும், இல்லை வந்து குடும்ப உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாமே சரியாகக்கூடிய அல்லது சரி பண்ணக்கூடிய கோயில்னு பார்த்தா இந்த ஆகாசபுரி ஈஸ்வரர் கோயில் தாங்க. இதை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஜவ்வாது சாத்தி, புனுகு சாத்தி, கேசரி நெய்வேத்தியமாக கொடுத்து நீங்கள் வணங்க வேணுங்க. எப்படி நம்ம முன்னோர்கள் சாபத்தை தீர்க்காமல் சில விஷயங்கள் நமக்கு நடக்காதோ அதே மாதிரி உங்கள் நட்சத்திர தோஷத்தை நீங்கள் சரி பண்ணாமல் நீங்கள் என்ன தான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலுமே அது போதிய அளவுக்கு நமக்கு அருள் கொடுக்குமா அல்லது நன்மை அளிக்குமா அப்படிங்கிறது தெரியலை. முதல்ல வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் உடனடியாக சென்று நீங்கள் அந்த நட்சத்திர தோஷத்தை நீங்கள் நீக்கிட்டு வரும்போது அத்தனை செல்வங்களையும் பெற முடியும் நண்பர்களே. இதனுடைய இருப்பிடம் அப்படின்னு பார்த்தா தஞ்சாவூர்லேருந்து பதிமூணு கிலோமீட்டரில் திருவையாறு இருக்குங்க. அங்கிருந்து கல்லணை போகிற வழியில் வெறும் நாலு கிலோமீட்டரில் இந்த ஆகாசபுரி ஈஸ்வரர் கோயில் இருக்குது அப்படிங்கிறது முக்கியமான தகவல். இந்த கோயில் பூராடம் நட்சத்திரத்திற்கே உரியதான கோயில், முந்நூறு வருட பழமையான கோயில் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. மறுபடியும் சொல்கிற ஊர் வந்து கடுவெளி, மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம், திருவையாறு தாலுக்கா. காலையில் ஒம்பது டு பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் நாலு டு ஆறு திறந்திருக்கும். பூராடம் நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும் காலையில் எட்டு டு மதியம் ஒரு மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த டைம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. கொஞ்சம் ஒரு நாள் முன்னையே நீங்கள் கிளம்பிக்கங்க. மிகுந்த பாதுகாப்பாக பயணத்தை மேற்கொள்ளுங்க. பத்திரமா போயிட்டு சிறப்பாக சாமி கும்பிட்டு இறைவனுடைய அத்தனை அருளையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வாழ்வில் அத்தனை செல்வங்களையும் இழந்த அத்தனை செல்வங்களையும் பெற்று மிகுந்த மகிழ்வுடன் வாழ வேண்டும் சொல்லி நானும் இறைவன்ட்டு வேண்டிக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்துக்கான பதிவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மற்ற பூராடம் நண்பர்களுக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் செய்து நம்முடைய சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு வழிகாட்டுதல் மற்றும் வெற்றி பெறக்கூடிய நல்ல பதிவுகளோட நான் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.